ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை எப்பொழுது வருகிறது, இந்த நாளில் எப்படி வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கும், அதே போல் இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாந்திரிக பரிகாரத்தையும் நம்ம செய்ய போகிறோம். இதை பற்றி தான் இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் ரொம்ப தெளிவான ஒரு விளக்கத்தோடு நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை வழிபாடுகளை வந்து செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் இந்த அமாவாசையானது செவ்வாய்க்கிழமையில் வருகிறது. செவ்வாய்க்கிழமையானது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அதனால் உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி, சரவண பவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்வீங்க அப்படின்னா நிச்சயமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வெற்றியாகும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். சித்திரை மாதம் என்பது தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகும். சூரியனை அடிப்படையாக கொண்டு பஞ்சாங்கம் கணிக்கப்படுவதனால சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை வந்து மேசராசியில் வந்து துவங்கக்கூடிய இந்த மாதத்தில் கோவில் திருவிழாக்கள், கும்பாபிஷேகம் போன்றவை அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா நடத்தப்படுவது வழக்கங்கள். சித்திரை மாத வளர்பிறை திருதியை திதியில் அனைத்து கிரகங்களும் தங்களுடைய ஆற்றலை புதுப்பித்துக் கொள்வதனால் இது வந்து மிகவும் சிறப்பு மிகுந்த மாதங்களாகும். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கும் தனித்துவமான சிறப்புகள் உள்ளது. பொதுவாகவே அமாவாசை என்பது முன்னோர்களுடைய வழிபாட்டிற்கு உரிய நாளாக வந்து சொல்லப்படுது. அது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். இந்த நாளில் விரதங்களை இருந்து பித்ருக்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா தர்ப்பணங்களை கொடுத்து தான தர்மங்கள் வழங்குவதனால பித்ருக்களினுடைய ஆசிகள் கிடைக்கும் என சாஸ்திரங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதேபோல் மாதந்தோறுமே வரக்கூடிய அமாவாசையினுடைய விரதங்கள் இருந்து இந்த பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வருடத்தில் வரக்கூடிய மூன்று அமாவாசைகளை வந்து பார்த்திங்கன்னா தவறவிடக்கூடாது என்பார்கள். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை மிக முக்கியமானவை. அதே போல தாங்க இந்த தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இந்த ஆண்டு சித்திரை மாதத்தினுடைய அமாவாசை மே ஏழாம் தேதி அன்று செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. அன்றைய தினம் காலை பதினொன்று பதினெட்டு மணிக்கு வந்து துவங்கி மே எட்டாம் தேதி காலை ஒன்பது பத்தொம்போது வரை வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை திதிகள் உள்ளது.
இந்த மே எட்டாம் தேதி காலை சூரிய உதய நேரத்தின் போது அமாவாசை திதி இருந்தாலுமே இந்த காலை ஒன்பது பத்தொம்போது மணியுடன் வந்து அமாவாசை நிறைவடைந்து விடுகிறது. அதனால் அமாவாசை முடிந்த பிறகு பகல் பொழுதில் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு படையலிட்டு படைக்கக்கூடாது என்பதனால மே ஏழாம் தேதியை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அமாவாசை நாளாக வந்து கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த மே ஏழாம் தேதி என்று தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலையில் சூரிய உதயத்திற்கு பிறகு புனித நீராடி விட்டு காலை பதினோரு மணிக்கு பிறகு தர்ப்பணங்களை வந்து கொடுக்கலாம். சித்திரை மாதம் என்பது பல வகையிலுமே ஆன்மீக சிறப்பு வாய்ந்த மாதங்களாகும். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருப்பது அமாவாசை திதிக்கும் ஒரு தனி சிறப்புகள் உள்ளன. சித்திரை மாத அமாவாசையில விரதங்களை இருந்து முன்னோர்களை வழிபட்டால் திருமணம், வேலை, தொழில் என வாழ்வில் ஏற்படக்கூடிய எப்படிப்பட்ட தடைகளையுமே வந்து விலக்கிவிடும். வீட்டில் இறுக்கம், வறுமை நிலை, நீண்ட நாள் நோய்கள் ஆகியவை நீங்கும். பொதுவாகவே அமாவாசை நாளில் தானங்கள் வழங்குவதனால பாவங்கள் நீங்கும். உணவு, உடை போன்றவற்றை தானமாக வழங்குவது சிறப்பானதாகும். சித்திரை மாத அமாவாசையில தானம் வழங்குவதனால அதனுடைய பலன்கள் இரண்டு மடங்காக பெருகும் என்பது ஐதீகம். சூரிய பகவான் சரியாக கிழக்கு திசையில் உதிக்கும் மாதம் சித்திரை மாதம் என்பதனால இந்த சித்திரை அமாவாசையில விரதங்களை இருந்து சூரியனுக்கு நீர் படைத்து வழிபட்டால் ஜாதகத்தில் சூரியனுடைய பலம் அதிகரிக்கும். அதே போல சந்திரனினுடைய பலமும் அதிகரிக்க வேண்டும். மனக்குழப்பங்கள் வந்து அகல வேண்டும் என்பவர்களும் இந்த சித்திரை அமாவாசையில் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரக வழிபாடுகளை வந்து செய்து கொள்ளலாம். சித்திரை அமாவாசை நாளில் ஒரு தாந்திரிக பரிகாரத்தை வந்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவினுடைய தொடக்கத்தில் நான் சொல்லியிருந்தேன். அந்த ஒரு பரிகாரம் எப்படி செய்யணும், எதை வைத்து நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இப்போ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். நோட் பண்ணிக்கோங்க. இதை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய அமாவாசை நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை உங்கள் வீட்டில் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பணவரவுகள் வந்து ஏற்படும். அதே போல் சர்வ லக்ஷ்மியினுடைய கலாச்சாரங்களும் ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த ஒரு தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். வேறு ஒன்றும் கிடையாதுங்க, மல்லிகைப்பூ. இந்த மல்லிகைப்பூவை வைத்து தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். இது எப்படி செய்யணும் அப்படின்னா அந்த மல்லிகைப்பூ இருக்கு இல்லைங்களா, அந்த மல்லிகைப்பூவை எடுத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைத்தீங்க அப்படின்னா அந்த நறுமணமானது ஈர்த்து உங்களுக்கு சர்வ லக்ஷ்மியினுடைய கலாச்சாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனுடன் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா பண வரவுகளும் ஏற்படும். இந்த வழிபாடுகளை வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் மட்டும்தான் செய்யணுன்றது கிடையாது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி, செவ்வாய் இந்த மாதிரி எந்த கிழமையில வேணாலும் செய்து கொள்ளலாம். அதே போல் இந்த சிறப்பு நாள், அந்த அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களிலும் வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு முறை வரக்கூடிய இந்த அமாவாசை நாளும் இந்த பௌர்ணமி நாளில் கூட நீங்கள் வைத்து செய்யலாம். அடுத்தது நான் சொல்லக்கூடியது இரண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா குங்குமம். இந்த குங்குமத்தை வச்சு நம்ம ஒரு பரிகாரத்தை செய்ய போகிறோம். குங்குமம் வீட்டில் வந்து இருக்கு இல்லைங்களா, அந்த குங்குமத்தை எடுத்து தட்டில் பரப்பி வந்து கொட்டிக்கோங்க.
கொட்டிட்டு மாதுளை குச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த குச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீன்னு அப்படின்னு எழுதிட்டு வசி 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 என்று ஆயிரத்தி எட்டு முறை வந்து நீங்கள் சொல்லிவிட்டு அந்த ஒரு குங்குமத்தை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து ஒரு குப்பியில் வந்து சேகரித்து வச்சுக்கோங்க. அந்த குங்குமத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வலது மோதிர விரலில் வந்து கொண்டு நெற்றியில் வந்து பார்த்திங்கன்னா வச்சு வச்சுக்கணும். அது வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னா அந்த இரண்டு புருவங்கள் வந்து சந்திக்கக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்தில் வந்து வைத்து கொள்ள வேண்டும். இப்படி நீங்கள் செய்து கொள்ளும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனவசியங்கள், ராஜவசியங்கள் என்று எதை வேண்டுமானாலும் வந்து செய்யலாம். அதனால் இந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்துக்கோங்க. அதே போல் இந்த அமாவாசை நாளில் குலதெய்வ வழிபாடுகளை நம்ம வந்து செய்து கொள்ளணும். குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடெலாம் செஞ்சுட்டு கட்டாயமாக அன்று வந்து பார்த்திங்கன்னா பசுமாட்டிற்கு உணவு தர வேண்டும். அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி வந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக சுற்றி போட சில விஷயங்கள்லாம் அந்த அமாவாசை நாளில் நம்ம செய்வோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் வந்து சிறந்தது. அதை விட காட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் பலி கொடுப்பது மிக மிக வந்து சிறந்தது. இந்த அமாவாசை நாளில் வந்து செய்துக்கோங்க. நிச்சயமாக இந்த நான் சொன்ன இந்த வழிபாட்டு முறைகள்லாம், இந்த தாந்திரிக பரிகார முறைகள்லாம் வந்து செய்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பண வரவானது யாராலுமே வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண வரவானது ஏற்படும். அதேபோல் லக்ஷ்மி கலாச்சாரங்களும் வந்து ஏற்படும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.